ஐயாவை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக இந்த பலவீனத்திலும் தேவன் ஐயாவோடு பேசின தயவுக்காக நன்றி. கர்த்தர் ஐயாவை ஆசீர்வதிக்கும்படியாக நம்ம திருகிறான் பாஸ்டர் அலெக்ஸ் அவர்கள் ஜெபிப்பார்கள்.
சர்வ வல்லமையும் இரக்கம் நிறைந்த அன்பின் தெய்வமே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த ஞானஸ்நான ஆராதனையில முதலாவது ஞானஸ்நானத்திற்காக வந்திருக்க தகப்பனை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன்.
ஆமென்.
இந்த நாளில எடுக்கிற இந்த ஞானஸ்நானம் ஒரு மிகப்பெரிய மன திரும்புதலும் அவர் வாழ்வில ஒரு மிகப்பெரிய ஆரோக்கியமும் பலனும் உண்டாகட்டும்.
ஆமென்.
இந்த நாளில அவரை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். பரிசுத்த ஆவியினுடைய வரத்தை அவர் பெற்று பலமுள்ள வாழ்க்கை வாழ உதவி செய்வீராக. ஆசீர்வதிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
ஆமென். மூக்குல கை வச்சுக்கோங்க. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு இருக்கிறீங்களா? ஆண்டவருக்காக உண்மையா இருப்பீங்களா? நன்றி. நீங்க சொன்ன சாட்சியின் பிரகாரம் ரெண்டு கை இப்படி வச்சுக்கோங்க. வச்சுக்கோங்க. பிதா குமாரன் பரிசுத்த ஆவியினாலே உங்களுக்கு
சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே.
ஆமென். மகளை தேவன் ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுக்க கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். மகளை ஆசீர்வதிக்கும்படியாக பாஸ்டர் ஜெயபால் அவர்கள் ஜெபிப்பார்.
ஆவியானவரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம்.
நன்றி.
இந்த மகளுடைய ஞானஸ்நானத்தின் மூலமாக கர்த்தாவே ஸ்தோத்திரம். கந்தாகே மந்திரிக்கு ஆண்டவரே சந்தோஷத்தை கொடுத்த தேவன் இந்த மகளுக்கும் இந்த மகளுடைய வீட்டார் ஒவ்வொருவருக்கும் இந்த ஞானஸ்நானத்தின் மூலமாக ஒரு மாபெரும் சந்தோஷத்தையும் விடுதலையும் ரட்சிப்பையும் கர்த்தர் தருகிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஆமென். நன்றி.
இயேசுவின் நாமத்தில் ஆமென்.
ஆமென். ஆண்டவராய் இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கியா? கர்த்தர் வருகை வருகை வருகின்ற சபையில் நிலைச்சிருப்பியா? மகள் சொன்ன சாட்சியின் பிரகாரம் மகளுக்கு பிதா குமார பரிசுத்த ஆவியார்.
அவர் வரும் நாளிலே என்னை கரமசைத்து
ஆமென். அருமையான மகளை ஞானஸ்நானத்துக்கு கர்த்தர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். மகளை ஆசீர்வதிக்கும்படியாக நம்ம திருக்கிறதான சேவரி அவர்கள் ஜெபிப்பார்கள்.
பரிசுத்தமுள்ள நாங்கள் தகப்பனே, ஆண்டவர் இந்த நல்ல நாளுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, அன்பான மகளை உமது கரங்களுக்குள் கொடுக்கிறோம் தகப்பனே.
நன்றி.
கர்த்தாவே, நற்கனி கொடுக்கிறவர்களாய் ஆண்டவரே நீர் இவர்களை மாற்றுவீர் என்பதை நாங்கள் விசுவாசித்து உமது கரங்களில் கொடுக்கிறோம்.
ஆமென்.
ஆசீர்வதியும் வழிநடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
ஆமென். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கியா? கர்த்தருடைய வருகை வந்து சபையில் நிலைச்சிருப்பியா? மகள் கொடுத்த சாட்சியின் பிரகாரம் மகளுக்கு பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர்.
என்னுள்ளம் தேவன் தாழ் பொங்கி வழியுதே, இயேசு என்னை ரட்சித்தார் ஆடி
அருமையான மகளை கர்த்தர் ஞானஸ்நானத்துக்கு தேவன் ஒப்பு கொடுத்திருக்கிறார். மகளை ஆசீர்வதிக்கும்படியாக நம்ம இருக்கிறதான பாஸ்டர் அலெக்ஸ் அவர்கள் ஜெபிப்பார்.
சர்வ வல்லமையும் இரக்கம் நிறைந்த அன்பின் தெய்வமே, ஞானஸ்நானத்திற்காக தன்னை அர்ப்பணித்திருக்கிற மகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன்.
நன்றி. ஆமென்.
இந்த நல்ல வாலிப வயதுல இயேசுவை தன்னுடைய சொந்த இரட்சகராய் இந்த நாளிலே ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே பாவத்திற்கு மரித்து நீதிக்கு பிழைக்கிற ஒரு அனுபவத்தை கர்த்தர் இந்த நாளே தந்தபடினாலே ஸ்தோத்திரம். இந்த மகளை பெற்ற நிமித்தமாய் அவருடைய தாய் தகப்பன் உறவுகள் திருச்சபை ஆண்டவரே பகுதி மக்கள் எல்லாரும் மகிழ்ச்சி அடைய கர்த்தர் உதவி செய்யுங்க. பரிசுத்த ஆவியினுடைய வரத்தை பெற்று உலகத்திலே ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ கர்த்தர் கிருபை செய்யும்படியாய் இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பிதாவே, ஆமென்.
ஆமென். ஆண்டவராய் இயேசு ஏற்றுக்கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய வருகை பரியந்தம் சபையில நிலைத்திருப்பீர்கள். ஆமென். மகள் சொன்ன சாட்சியின் பிரகாரம் மகளுக்கு பிதா குமார பரிசுத்த
வழி தப்பி நான் திரிந்தேன், அவர் வழிகளை சுமந்தடைந்தேன். வழி தப்பி நான் திரிந்தேன்.
ஜீசஸ். அருமையான மகனை தேவன் ஞானஸ்நானத்துக்கு கர்த்தர் தெரிந்து கொண்டார். மகனை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக நம்ம இருக்கிறதான ஜெயசீலன் அவர்கள் ஜெபிப்பார்கள்.
பரலோக பிதாவே, உம்மை நன்றியுள்ள இதயத்தோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அருமையான வாலிப தம்பி உம்முடைய கரங்களிலே அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய ராஜ்யத்தை தகப்பனே கட்டும்படியான உமது அபிஷேகத்தினால் நிரப்ப வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, உமக்கென்று க- நற்கனி கொடுக்கக்கூடிய மகனாக நீர் ஆசீர்வதிக்க போகிற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
ஆமென். நன்றி.
எல்லா துதிகன மகிமை யாவும் உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
ஆமென். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய வருகை போது சபையில் நிலைத்திருப்பார். மகன் கொடுத்த சாட்சியின் பிரகாரம் மகனுக்கு பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர்.
ஓஹோ சந்தோஷம் சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே. அல்லேலூயா, இயேசு என்னை ரட்சித்தார்.
ஆண்டிலே தேவன் ஆறு பிள்ளைகளை கர்த்தர் ஞானஸ்நானம் எடுக்க சபையிலே தேவன் பிள்ளை பொருளாய் கர்த்தர் கொடுத்த தயவுக்காக நம்ம எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இன்னும் இந்த ஆண்டிலே இன்னும் நம் சபை இன்னும் ஜெபித்து இன்னும் திரளான ஆத்துமாக்களை தேவனுக்குள்ளே ஆதாயம் பண்ணும்படியாக ஒவ்வொரு சபையிலும் கர்த்தருடைய நாமம் இந்த ஆண்டு கேதுருவை போல வளர கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அருமையான அகஸ்டின் பாஸ்டர் ஐயாவையும் அருமையான அடிமையும் பாஸ்டர் ஜெயபாலையும் பாஸ்டர் அப்போலோவையும் ஆண்டவரே பாஸ்டர் அலெக்ஸ் பாஸ்டர் காலேப் அவர்களையும் தேவன் இந்த நாளிலே இந்த வருடத்திலே இன்னும் உயர தன் சபையிலே இன்னும் மகிமைப்படுத்த அநேக ஜனங்களுக்கு கர்த்தர் எடுத்து பயன்படுத்த கர்த்தர் கிருபை செய்யும்படியாய் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
இதற்காய் பிரயாசப்பட்ட ஒவ்வொரு விசுவாச மக்களையும் ஜெபி ஒவ்வொரு விசுவாச ஜனங்களையும் தேவன் இன்னும் அபரிவிதமாய் கர்த்தர் இந்த ஆண்டு ஆசீர்வதிக்க கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இறுதியான ஜெபத்தை நம்ம இருக்கிறதான சிஃபரெல்லாம் அவங்க ஜெபிப்பாங்க.
ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின எங்கள் தெய்வமே, இந்த நாளிலே பரலோகம் களி கூறுகிறதை போல நாங்களும் எங்கள் சபையாருமாய் சேர்ந்து உமக்குள்ளே சந்தோஷிப்பிக்க நீர் கொடுத்த ஸ்லாகியத்தை எண்ணி நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் விதைத்திருக்கிற விதைகள் ஆண்டவரே அறுபதுமாய் நூறுமாய் பலன் கொடுக்க,
ஆமென்.
ஆமென்.
அவர்கள் கனியுள்ள ஜீவியத்திலே வாழ, வாலிபர்கள் தங்கள் வாலிப நாட்களெல்லாம் கர்த்தருக்கென்று பிரித்தெடுக்கப்பட நீரே ஆண்டவரே உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம் அப்பா.
ஆமென். ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஆமென்.
நீர் அப்பா பிள்ளைகளை வழி நடத்துங்க. இன்னும் அநேகம் ஆயிரமான ஜனங்களை பெற்றெடுக்க எங்கள் சபை விசுவாசிகளுக்கு நீர் பலன் தருவீராக.
ஆமென்.
நாங்களும் அதில் இணைந்து கட்ட நீர் பலன் தருவீராக. கேதுருக்களை போல வளர ஆண்டவரே அநேகருக்கு நறுமணம் கொடுக்க எங்கள் சபையில் உண்டான அவப்பெயரை மாற்றி நீர் நறுமணம் வீச செய்ய போகிறீர்.
ஆமென். நன்றி.
அந்த தயவிற்காய் நன்றி செலுத்துகிறோம்.
ஸ்தோத்திரம்.
நீங்க தலைத்து ஆண்டவரே எங்கள் குடும்பங்களையும் எங்கள் சபைகளையும் எங்கள் சபையின் பிள்ளைகளையும் ஞானஸ்தானம் எடுத்த ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் சாட்சியுள்ள கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ நீர் கொடுக்கிற மேலான தயவிற்காய் நன்றி செலுத்துகிறோம்.
நன்றி.
ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, கிருபைக்குள்ள மூடிக்கொள்ளுங்க. இன்னும் ஊழியங்கள் பெருகட்டும், இன்னும் சபைகள் வளரட்டும், ஆத்துமாக்கள் ஆவியிலே வளரட்டும், கனி கொடுக்கட்டும், வரங்களால அலங்கரிப்பீராக. நீர் செய்த அப்படிங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க.
நன்றி.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே.
ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவினுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய அன்பின் ஐக்கியமும் விசேஷித்தமாக இந்த நாள் ஞானஸ்நானம் எடுத்தவர்களோடும் கூடி வந்தவர்களோடும் கர்த்தருடைய வருகை பரியந்தம் நிலைத்திருப்பதாக.
ஆமென்.
ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
Praise the Lord.